Vijay அவரு குடும்பத்தோட இல்லாததுதான் இதுக்கு காரணம் அப்படின்னு suchitra அவங்க பல உண்மைகளை இப்ப உடைச்சு சொல்லியிருக்காங்க. வாங்க அவங்க என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னு பார்க்கலாம். கொஞ்ச நாளாவே suchitra அவங்க நிறைய விஷயங்களை வெளிப்படையா பேசிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் அவங்களுக்கு ஆதரவான கருத்துக்கள் சொன்னாலும் ஒரு சிலர் ஏன் நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில சமீபத்துல பேசின suchitra அவங்க Vijay அவருடைய ஒரு சில விஷயங்களையும் வெளிப்படையா பேசியிருக்காங்க. எனக்கு Vijay அவரை ரொம்பவே பிடிக்கும், அதனால அவரை பத்தி நான் எதுவுமே சொல்லல. ஆனா உண்மையா என்ன நடந்திருக்குன்னா Vijay அவரை அவரோட குடும்பத்தோட இருந்திருந்தா கண்டிப்பா வந்து அவரு அரசியல் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சமீபத்துல trisha அவங்க வந்து ஒரு புகைப்படத்தை பதிவிட்டாங்க Vijay அவருடையது. இதனால பயங்கரமான சர்ச்சைகளாச்சு. நிறைய பேர் வந்து நிறைய கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. சமூக வலைதளம் முழுக்கவே அவங்களுடைய பேச்சாதான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதை பற்றி suchitra அவங்க கிட்ட ஒரு சிலர் கேட்டிருக்காங்க. அப்ப அவங்க பேசும்போது trisha அவங்க வந்து ஒரு ஒட்டுண்ணி, அரசியல்ல இறங்கி இருக்க Vijay அதுல ஜொலிக்க வேணும் அப்படின்னா அவர் முதல்ல அவரோட குடும்பத்தோட கண்டிப்பா இருக்கணும். முதல்ல அவரு அவரோட அப்பா கூட சேரணும், குடும்பத்தோட இணையணும், முக்கியமா சங்கீதா அவங்க கூட சேர்ந்து இருக்கணும். எம்ஜிஆர் அவர்கிட்ட இருந்து எப்படி வந்து கட்சியை ஜெயலலிதா அவங்க பிடுங்கினாரோ அதே போல trisha அவங்க கண்டிப்பா Vijay அவருக்கு இதை தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி suchitra அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல இப்ப Vijay அவர் வந்து இந்த அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் கொஞ்சம் தனியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தை விட்டு தனிமையில இருக்காரு. மகன், மகள், மனைவி, அதுக்கப்புறமா அவங்களுடைய அம்மா அப்பா கிட்ட கூட அதிகமா பேசுறது இல்ல. அவர் தனிமையை தான் விரும்புறேன்னு சொல்லி இப்ப தனியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி suchitra அவங்க சொல்லியிருக்காங்க. இவர்னால தனியா இருந்தா கண்டிப்பா இந்த விஷயத்துல ஜெயிக்க முடியாது. அப்பாவோட ஒரு சில விஷயங்களை கேட்கணும். அதாவது சந்திரசேகர் சார் வந்து நிறைய நல்ல விஷயங்களை வந்து சொல்லுவாரு. அவரு சொல்ற விஷயங்களை கேட்டு Vijay அவரை நடந்தா கண்டிப்பா அவர்னால அரசியல்ல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி suchitra அவங்க தான் இந்த ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆனா இதை பத்தி பேசும்போது suchitra அவங்க Vijay அவரை பத்தி எதுவும் சொல்லல, trisha அவங்கள தான். trisha அவங்க வந்து ஒருவேளை அப்படியெல்லாம் ஆசைப்பட்டாங்கன்னா, அதாவது அவங்க சமீபத்துல ஏதோ ஒரு பட நிகழ்ச்சியில கூட ஜெயலலிதா அம்மா அவங்கள மாதிரியே தான் வந்துட்டு எல்லாருக்கும் வணக்கம் எல்லாம் சொல்றாங்க, அவங்கள மாதிரியே கையசைச்செல்லாம் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு கட்சி ஆசை இருக்கு, அரசியலுக்கு வரணுங்கிற ஆசை இருக்குன்னு புரியுது. கண்டிப்பா அவங்க ஒருவேளை Vijay அவர் கூட சேர்ந்திருந்தா அவர்கிட்ட இருந்து கட்சியை பிடுங்கறதுக்கு தான் பாப்பாங்க அப்படிங்கிற மாதிரி suchitra அவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் இப்ப சமூக வலைதளத்துல அதிகமா பகிரப்பட்டு வருது. ஒரு பக்கம் trisha அவங்க பதிவிட்ட புகைப்படத்துல எதுக்காக இந்த பாடலை Vijay அவருக்கு பதிவிட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட சர்ச்சைகள், வதந்திகள்னு பயங்கரமா பரவ ஆரம்பிச்சது. trisha அவங்களுடைய நிறைய இன்ஸ்டா புகைப்படங்கள்ல Vijay அவருடைய புகைப்படங்கள் இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி இந்த வதந்திகளை கிளப்பி விட்டதுக்கு தான் சமீபத்துல மாணவர்களை சந்திச்ச விழாவில Vijay அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதாவது செய்திகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்தா அதுல நல்லவங்களை கெட்டவங்களா காண்பிப்பாங்க, கெட்டவங்களை நல்லவங்களா காண்பிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கண்டுக்கவே கூடாது. எது நமக்கு தேவை, எது நமக்கு நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கணும். இந்த மாதிரி அவங்க எழுததான் செய்வாங்க, நிறைய புரணி பேசுவாங்க அப்படின்னு எல்லாம் கூட பதிலடி கொடுக்கிற மாதிரி பேசியிருந்தாரு. சோ அவர் முற்றுப்புள்ளி வச்சுட்டாருன்னு நினைச்சோம். மறுபடியும் suchitra அவங்க இதை பத்தி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.